நம்மளுக்கு பண பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, எல்லா பிரச்சனைகளும் இருக்குது. இந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்மளால் முடிஞ்ச அளவு சின்ன சின்ன ஆன்மீக விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட விஷயங்களில் இதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம்னே சொல்லலாம். ஆமாங்க, நாளைக்கு 24/12/2026 இந்த வருடத்தோட கடைசி சதுர்த்தி திதி இந்த திதி தாங்க. இந்த திதியில விநாயகர் பெருமானை வழிபட்டோம்னா நம்ம வாழ்க்கையில இருந்த கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போகும். விநாயகரை கும்பிட்டோம்னா சனியோட தாக்கங்கள்ல இருந்து நம்மளால தப்பிக்க முடியும். ஆமாங்க, இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்பிடுவார்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நம்மளோட கஷ்டங்கள் எல்லாமே காணாம போகிறதுக்கு விநாயகரை வழிபட்டாலே ரொம்ப நல்லது. விநாயகரை எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 நெய் விளக்கு ஏற்றி விநாயகரை நாளைக்கு வழிபடணும். நம்மளுக்கு எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனை இருந்தாலும் அது எல்லாத்தையுமே விநாயகர்கிட்ட ஒப்படைச்சிடணும். ஒப்படைச்சிட்டு எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இது எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அரச மரத்து விநாயகரை கும்பிட்றது ரொம்பவே நல்லது. அரச மரத்து விநாயகரை காலையில் கும்பிட்டா அதை விட ரொம்ப நல்லது. இவரை 27 முறை சுற்றி வரணுங்க. விநாயகர் பெருமானை 27 தடவை சுற்றி வரணும். 27 முறை ஏன் சுற்றி வரோம்னு பார்த்தீங்கன்னா, 27 நட்சத்திரங்கள் இருக்குது, அதுக்காண்டி தான் 27 முறை சுற்றி வரோம். நம்மளோட பிரச்சனைகள் எல்லாமே விநாயகர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்மளோட பிரச்சனைகள் எல்லாமே சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு 11 ரூபாய் காணிக்க வச்சுட்டு அவருக்கு உங்களால் முடிஞ்ச அளவு தோப்புக்கரணங்கள் போட்டுட்டு அவரை கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடைபெறும். உங்களாலே நம்ப முடியாத அளவுக்கு உங்களோட கடன் பிரச்சனைகள் குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். நாளைக்கு 2 நெய் விளக்கேற்றி விநாயகர் பெருமான சதுர்த்தி திதியில அதுவும் கரிநாளில் வழிபட்டு வந்தோம்னா நம்மளோட கடன் பிரச்சனைகள் எல்லாமே எல்லாமே காணாம போகும்னு சொல்லலாம். அதுவும் வெள்ளனா எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்திலேயோ அல்லது உங்களால் எந்த அளவுக்கு வெள்ளனா எந்திரிக்க முடியுதோ அந்த அளவுக்கு எந்திரிச்சு விநாயகர் பெருமான, அதுவும் அரச மரத்து விநாயகரை வழிபடுறது ரொம்பவே நல்லது. அதை நாளைக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.